ஆதாரம் நீர்தானையா, என் துரையே ஆதாரம் நீர்தானையா.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் எண்ணிக்கை அதிகாரம் இருபத்தி மூன்று இறைவார்த்தை பத்தொம்போது. பொய் சொல்வதற்கு கடவுள் மனிதர் அல்லர், மனதை மாற்றிக்கொள்ள ஒரு மனித பிறவியும் அல்லர். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு மனித சுபாவம் போல் கடவுளுடைய சுபாவம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக பேசக்கூடிய மனிதன் ஒவ்வொரு நாளில் அவனுடைய குணாதிசயம் மாறிக்கொண்டிருக்கும். ஆனால் ஆண்டவர் அப்படி கிடையாது. அவர் வாக்குரைத்ததை உண்மையும் உத்தமுமாய் நிறைவேற்றி முடிப்பார். அவர் பொய் சொல்வதும் இல்லை, சொன்னதை செய்யாமல் இருந்ததும் இல்லை. இறைவனை மட்டும் நம்புவோம். நமக்கானதை நிச்சயம் செய்து முடிப்பார். ஆமேன். God bless you.
நாம் நாம் துணையென நயந்தூரை சொன்னவர் நட்டாற்றில் விட்டாரையா, தனியனை நட்டாற்றில் விட்டாரையா. தனியனுக்கு ஆதாரம் நீர்தானையா, என் துரையே ஆதாரம் நீர்தானையா.